சப்தம அவதார நாயகன் ராமபிரானின் ஜனன மகோத்சவத்தை முன்னிட்டு உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் மெய் சிலிர்க்க வைக்கும் மெய்யான அனுபவம். மீண்டும் தயாராகுங்கள். அயோத்திய நாயகனின் பிராண பிரதிஷ்டையை தொடர்ந்து வரும் முதல் rama navami நன்னாளில் சரயு நதி தீர்த்தத்தில் ஓர் சரித்திர நிகழ்வு. மன நிறைவு வரமருளும் ஸ்ரீ ராம சடாட்சரி ஹோமம் மற்றும் நாமகரண சம்ஸ்கார ஹோமம். நினைத்த காரியம் கைகூடும் ஸ்ரீராமர் லக்ஷார்ச்சனை. மங்கள வாழ்வு தரும் ஸ்ரீ சீதாராம திருக்கல்யாண வைபோகம். அதிமுக்கிய வேத பண்டிதர்கள் இணைந்து ஸ்ரீ செண்டலங்கார செண்பகமன்னார் ராமானுஜ ஜீயர் சுவாமிகளின் தலைமையில் ஏப்ரல் பதினேழாம் தேதி புதன்கிழமையன்று அயோத்திய ராமஜென்ம பூமியில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. அயோத்திய மாநகரமே நம் இல்லங்களை தேடி வரும் ஓர் அதிசயம். அயோத்திய ஸ்ரீராமருக்கு இந்த முதல் ஜனன மகோத்சவத்தில் நம் ஒவ்வொருவரின் பங்களிப்பும் உரித்தாகட்டும். இணைவோம் வாருங்கள், ஸ்ரீராமனின் பாதங்களில் பணிவோமாக. ஸ்ரீராமனின் ஜனன பூமியில் உங்கள் பெயரில் மகா சங்கல்பம். அயோத்திய ஸ்ரீராமனின் அருள் பெற்ற மகா பிரசாதமாக அழகிய அயோத்திய குழந்தை ஸ்ரீராமனின் சிலையும் பிருந்தாவன துளசி மாலையும் சரயூ நதி தீர்த்தமும் திருமாங்கல்ய சரடும் குங்கும பிரசாதமும் மங்கள அக்ஷதையும் ஹோம பஸ்மமும் ராமஜாதக எந்திரமும் போன்ற அரிய மகா பிரசாதம் மகா சங்கல்பத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வழங்கப்படும். மகா சங்கல்பத்தில் கலந்து கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் seven two double zero two nine one six eight nine. மேலும் மகா பிரசாதத்தை பெறுவதற்கு W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.